Hi friends, welcome to SKS gayu family. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது இன்றைக்கி தேய்பிறை அஷ்டமி, ஆடி மாத தேய்பிறை அஷ்டமி. காலபைரவரோட அபிஷேகம் ஆராதனை பார்க்கலாம். அப்படியே காலபைரவர் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் நம்ம. ஓம் கால காலாய வித்மஹே கால தீதாய தீமஹி தன்னோ காலபைரவ பிரசோதயாத். காசி நகரின் காவல் தெய்வம் bairavar. சிவபெருமானின் 64 திருமேனிகளுள் பைரவரும் ஒருவர். சிவனின் ருத்ர அவதாரம் காலபைரவர். இவரின் வாகனம் நாய். தமிழ்நாட்டில் நாய்க்கு இன்னொரு பேர் நம்ம பைரவர்னு சொல்வோம். யோக bairavar, ஆதி bairavar, Kaala bairavar, உக்ர bairavar, சொர்ணாகர்ஷண bairavar என்றெல்லாம் பைரவரை அழைக்கின்றனர். மொத்தம் 64 பைரவர்கள் இருக்காங்க. தீராத வினைகளை தீர்க்கவும் மனதைரியம், பயம் விரட்ட bairavar வழிபாடு அவசியம். bairavar என்றாலே பயத்தை நீக்குபவர் என்றுதான் பொருள். சிவன் கோயில்களில் பைரவரை நாம் காணலாம். வடகிழக்கு திசையில் ஆடை எதுவும் இல்லாமல் 12 கைகளுடன் நாகத்தை பூணூலாகவும் சந்திரனை தலையில் வைத்தும் சூலாயுதம், பாசக்கயிறு, அங்குசம் ஆகிய ஆயுதங்களை தாங்கியும் நிர்வாண ரூபமாய் காட்சி தருபவர் தான் நம்ம bairavar. காலபைரவர் சனியின் குருவாகவும் 12 ராசிகள், 8 திசைகள், பஞ்ச பூதங்கள், நவகிரகங்கள், காலத்தையும் கட்டுப்படுத்துபவராகவும் கூறப்படுகிறார். சனி பகவானின் குருவாக உள்ளதால் நீங்கள் ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி காலங்களில் காலபைரவர் கோயிலுக்கு போய் நல்லெண்ணெய் தீபம் போட்டு விளக்கேற்றிவாங்க. ஆசியாவிலேயே மிகப்பெரிய bairavar கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு காங்கேயம் சாலையில் அவல் பூந்துறை அப்படிங்கிற பிளேஸ்க்கு அடுத்த ராட்டை சுற்றிப்பாளையம் அப்படிங்கிற பகுதியில் தாங்க இருக்குது. நம்ம காலபைரவரை அஷ்டமி தினம் அன்று வழிபாடு செய்வோம். மெயினாக செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய அஷ்டமி தினத்தில், அஷ்டமி தினம் செவ்வாய்க்கிழமை வந்துச்சுன்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. தொடர்ந்து 21 அஷ்டமி காலபைரவரை வணங்கினோம்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுறாங்க. காயத்ரி மந்திரம் 1. ஓம் சூலஹஸ்தாய வித்மஹே ஸ்வானவாகாய தீமஹி தன்னோ பைரவ பிரசோதயாத். இன்னொரு காயத்ரி மந்திரம், bairavar காயத்ரி மந்திரம். ஓம் திகம்பராய வித்மஹே தீர்க்க திசானாய தீமஹி தன்னோ பைரவ பிரசோதயாத். காலத்தின் கடவுளான காலபைரவர் தலைவிதியையே மாற்றக்கூடிய ஆற்றல் கொண்டவர். நம்ம காலபைரவரை வணங்கும் போது செவ்வரளி மாலை அல்லது வில்வ மலரை கொண்டு பூஜிக்கலாம். நல்லெண்ணெய் தீபம், முடிந்தால் மிளகு உளுந்து வடை, தயிர் சாதம் கொண்டு பிரசாதமாக நைவேத்தியம் வைக்கலாம். விபூதி அபிஷேகம் செய்து வழிபட்டால் எல்லா வளங்களும் பெறலாம்.
ஓம் காலகாலாய வித்மகே காலஹஸ்தாய தீமகி தன்னோ கால பைரவ பிரசோதயாத். இந்த மந்திரத்தை 108 தடவை நம்ம தொடர்ந்து சொன்னோம்னா நோய் நீங்கும், எல்லா செல்வ வளங்களும் கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது திருநீர் அபிஷேகம். நம்ம பார்த்துட்டு இருக்க கோயில் நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் கோப்பணாம்பாளையம் மாசாணியம்மன் திருக்கோயில். அங்கே அந்த கோயில் இருக்கக்கூடிய காலபைரவருக்கு தான் அபிஷேகம் ஆராதனை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ சந்தன அபிஷேகம். இவ்வளவு நேரம் நம்ம காலபைரவருக்கு அனைத்து அபிஷேகங்களும் ஆராதனையும் பார்த்தோம். இப்போ காலபைரவர் அலங்காரம் செஞ்சிட்டாங்க. அலங்கார கோலத்துடன் நாம் காலபைரவரை தரிசனம் செய்யலாம், வேண்டிய வரங்களை பெறலாம். காலபைரவருக்கு தீபாராதனை காமிக்கிறாங்க. தீபாராதனையை கண்டு மகிழுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் தொடர்ந்து என்னோடய சேனலை பார்க்கலாம். Thank you.